விஜய் சார் வந்து அப்படி இருக்க மாட்டார். கண்டிப்பா அவர் வந்து ஒரு நல்ல வழிகளை நோக்கி தான் போவாருன்னு நம்பிக்கை இருக்கு.
நல்ல வழிகாட்டுதலின் பேர்ல விஜய் பயணம் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தவறான வழியில போறாருன்னு நினைக்கிறீங்களா?
100% கிடையாது சார். அவர் கரெக்டான வழியில தான் வராரு. அவர் என்ன சொல்றாரோ அதை நாங்க பின்பற்றுவோம் சார்.
ஓகே, அவருடைய மேடை பேச்சு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
அக்கா, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு கண்டிப்பா நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா?
ம். கொடுப்போம் சார்.
கொடுப்பீங்களா?
கொடுப்போம். அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
இப்போ நிறைய பேர் நீங்க வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, யாருமே வந்து
யாருமே எதுவுமே ஹெல்ப் பண்ணல. நாங்கள் கஷ்டப்பட்டு தான் சாப்பாடு.
ஏங்க இந்த கட்சி தலைவர்கள்லாம் நல்லது பண்றேன்னு நிறைய சொல்றாங்க.
இது வரைக்கும் வியாசார்பாடி சத்தியமூர்த்தி நகர் தான் எங்கள் வீடு, ஹவுசிங் போர்டு.
ஆ ஆ
நாங்கள் வந்து இது வரைக்கும் மழையில் கூட யாரும் என்னன்னு கூட கேட்கல.
வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரா?
ஆமாம், மழையில் இது வரைக்கும் இது யாருமே வந்து என்னன்னு கேட்கல.
சரி.
ஒரு மாற்று அரசியல் வரணுங்கிறது தான் என் மக்களோட விருப்பமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு வாரிசு அரசியல் தொடர்ந்து வந்துக்கிட்டு இந்த நாட்டுக்கு வந்து புதுசாக மக்கள் வரமாட்டாங்களா, நல்லது செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது விஜய் வரார் அப்படிங்கிறத நாங்கள் அவரை வந்து எதிர்பார்க்குறோம்.
அவர் அரசியலுக்கு வந்ததை வந்து தவறான பாதையில பயணிக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க.
கண்டிப்பா கிடையாது சார். அவர் அரசியலுக்கு வரணும்னு தான் நாங்க எல்லாமே எங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் இருந்துச்சு. அவர் எப்பயோ வந்திருக்கணும் அப்படின்றதான் எங்களோட எதிர்பார்ப்பு. இப்போ அவர் வந்துட்டு புதுசா எங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்றத நாங்க எதிர்பார்க்கிறோம். லைக் இது பண்றோம் பண்றோம் பண்றோன்ட்டு இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. பட் அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு புதுசா ஒரு அவர் மற்றவங்க ஒரு ரோல் மாடலா இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
பிறவி ரெண்டு பேருமே விஜயோட தீவிர ஆதரவாளரா எப்படி?
ஆதரவாளரில் விஜய் வந்து எங்கள் உயிர். நாங்கள் பிறந்ததுலேருந்து பார்த்து இப்போ வரைக்கும் அவர் தான் எங்களுக்கெல்லாம் ரசிகராக இருந்து இப்போ தொண்டனாக மாறி இருக்கோம்.
விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க? உங்க தலைவர் அரசியலுக்கு வந்திருக்காரு.
எங்கள் தலைவர் அரசியலுக்கு வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அவர் வந்துங்க இன்னைக்கு வந்து புதுசாக வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு எல்லாருமே தமிழக மக்களில் இன்னைக்கு ஆளும் கட்சி, முன்னாள் எதிர்கட்சி எல்லாருமே வந்து பேசப்படுறாங்க. ஆனால் அவர் ஆரம்பித்தது 2010லேயே வந்து பார்த்திங்கன்னா தனக்குன்னு ஒரு கொடியை உருவாக்கி அவருக்குன்னு ஒரு அரசியல் வாழ்க்கையை அப்பயே ஸ்டார்ட் பண்ணப்பட்டது தான்.
ஸோ இதுக்கு ஈக்குவலான ஒரு பவர் இருக்கா அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் ஒரு சரியான ஈக்குவலான பவராக இருக்கிறாங்க. அப்போது இந்த விஜய் வந்தாருன்னா இந்த dmk வந்து ஒழிச்சு மக்களுக்கு வந்து நல்லது செய்கிறதுக்கு மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஜயினுடைய வரவேற்பு எங்களுக்கு ரொம்ப மிகுந்த சந்தோஷத்தை அளிக்கிறது, உற்சாகத்தை அளிக்குது.
சார், இப்போ ஒரு ஆக்டர் அப்படின்னும் போது அவர் ரொம்ப டாப் லீடிங்ல இருக்காரு. ஸோ அவர் இப்போ அரசியல் என்டர் ஆகும்போது இந்த மாதிரியான எதிர்ப்பு வர்றது வந்து சகஜமான ஒரு விஷயம் தான் சார். ஸோ அதெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணி தாண்டி வரணுன்றது தான் வந்து இப்போ அவர்கிட்ட வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவருக்கு எங்களுடைய ஃபுல் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் சார்.
ரெண்டு பெரிய கட்சிகளை தாண்டி அவரால் வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வர முடியும் சார். அவருக்கு வந்து ரசிகர் சப்போர்ட் நிறைய இருக்கு சார். லைக் இப்போ வந்து விஜய் ரசிகர் மட்டும்தான் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு இல்லை. லைக் இந்த ரெண்டு கட்சியை தாண்டி இதை இவங்க ஆட்சி ஆண்டதை பார்த்துட்டு விஜயோட ஆப்போனன்ட்னு பார்க்கும்போது அஜித்தோட ரசிகருமே கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க சார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஸோ அது ஏன் அப்படின்னா விஜய்க்குன்னு அப்படின்ற போகாம அரசியல் வைஸ் பார்க்கும்போது இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து புதுமையா நாங்க ஒண்ணு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க சார்.
இது வரைக்கும் ரெண்டு மேடை ஏறி இருக்காரு. ஒன்று வந்து மாநாடு, இன்னொன்று வந்து புத்தக வெளியீட்டு விழா. ரெண்டுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத சொல்லாம ஆண்டவங்களை பத்தி, அதாவது திமுகவை பத்தி மட்டும் ரொம்ப வல்கரா பேசிட்டு இருக்காரு, பயங்கரமா தாக்கிக்கிட்டு இருக்காரு.
சார் இப்போ என்னன்னா, இப்போ நம்ம வந்து அண்டர் dmkல இருக்கோம் சார், நம்ம இருக்கோம், அது வந்து வேற ஆப்ஷன் இல்லாம நம்ம இருக்கோம், அவங்க வந்துட்டாங்க. பட் நாம அவங்க சொன்ன விஷயம் அவங்க வந்து முழுமையா அவங்க பண்றாங்களான்றது நம்மளால அது தெரிஞ்சுக்க முடியல சார். அவங்க எந்த லெவல்ல அவங்க பண்ணிட்டு இருக்கானோ நமக்கு தெரியல. பட் அவங்க சொல்றது வந்து நாங்க பண்றோம், பண்ணிட்டு இருக்கோம், பண்ண போறோம் அப்படின்றாங்க. பட் அதை சுட்டி காட்டணும்னா இந்த மாதிரியா பேசுதான் சார் ஆப்ஷன் எடுக்க முடியும், வேற ஆப்ஷன் இல்லை. அவர் அதை வந்து சொல்றாரே தவிர்த்து அதை குத்தணும் அப்படின்றது இல்லை. பட் இது வந்து நீங்க சொல்றீங்க பட் செய்யல அப்படின்றத அவர் சொல்லி காமிக்கிறாங்க சார்.
நிறைய பேர் அரசியலுக்கு வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா மற்ற கட்சிகளை குறை சொல்லி தான் வராங்க. இவரும் அதே தான் பண்றாரு. இவர் ஏதாவது
லைக் இது வந்து குறை சொல்றேன்னு இல்லை சார். அவர் வந்து அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றதை அவர் எடுத்து உரைக்கிறாரு. அவர் வந்து அவர் குற்றம் சாட்டணுன்றது இல்லை. இப்போ அவர் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு அவர் வராருன்னா கண்டிப்பா இதை அவர் பேசுறாருன்னா அவர் இது வந்து நாட்டை ஆளும் போது அவர் அந்த தப்பை பண்ண மாட்டாரு. ஸோ அதனாலதான் அதை அவர் ஷார்ப்பா வந்து சுத்தி காட்டுறாரு, அது தப்பு அப்படின்றது.
இப்போ 2026ல விஜய் தனித்து நிக்கலாமா இல்லை கூட்டணி போனா கரெக்டா இருக்குமா?
தனித்து நின்னாலே அவர் ஜெயிப்பாரு சார், கண்டிப்பா.
ஷூரா?
யாரு கூடயும் கூட்டணி போகக்கூடாதுன்றீங்க.
போக வேண்டாம். அவர் ஜெயிக்கல, தோத்து போனாலும் அவர் கூட்டணி வேண்டாம் சார். தனிமையா அவர் நின்னாலே அவர் வந்து கண்டிப்பா வெற்றி பெற முடியும். அட்லீஸ்ட் நம்ம வந்து மெஜாரிட்டி கூட காமிக்க முடியும்.
அதாவது 15 வருஷமா போராடிட்டு இருக்கிற சீமானாலேயே ஒரு எம்எல்ஏ கூட வர முடியல, தனிச்சு நிக்க போய்
அவரால் வர முடியாது சார். அவர் வந்து கண்டென்ட் தான் கொடுப்பாரு, அவரால் வர முடியாது.
எப்பவுமே வர முடியாதா?
லைக் இப்போதைக்கு அவர் வந்து கண்டென்ட் மட்டும் தான் அவரால் கொடுக்க முடியும். அவர் வந்து கண்டென்ட் கொடுப்பாரு தவிர்த்து அவரால் வர முடியும்ன்றது வந்து 100% ஷியோரா சொல்ல முடியாது சார்.
சமீபத்துல புத்தக வெளியீட்டு விழாவில் அம்பேத்கர் அண்ட் பெரியாரோட கொள்கையை தூக்கி பிடிச்சிருக்காரு விஜய். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
லைக் தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து ரொம்ப ஒருமையா வந்து அவங்க தனிச்சு பாக்குறது வந்து இருக்கக்கூடாது, நாங்க வந்து எல்லாருமே அனவரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதை ஸ்போர்ட்டிவா எடுக்கணும் அப்படின்றத சொல்லி காட்டுறாரு சார். நாங்க இப்படிதான் இப்படிதான் இல்லை, எல்லா மக்களுமே நாங்க ஒருமையா பாக்குறோம் அப்படின்றது வந்து அவரு எங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கு.
எல்லா மக்களையும் ஒருமையா பார்க்குறோம்னு நினைக்கிறவங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் தனியா தனித்துவமா தூக்கி காட்டுறப்போ மற்ற மக்கள் வந்து மற்ற தலைவர்களுடைய அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து வருத்தப்படுவாங்கல்ல, அந்த ஓட்டு சதுரம் இல்லையா?
லைக் இப்போ வருத்தப்படுறாங்க அப்படின்னு இல்லை சார். லைக் அவர் ஒன் பை ஒன்னா வரலாம். இப்போ அடுத்த அவரை என்ன நோக்கி என்ன பேச போறாருன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஃபர்ஸ்ட் ரெண்டு மீட்டிங்ல இந்த மாதிரி மக்களை ஒதுக்கல, நாங்க எல்லாருமே தான் அற வைக்கணும்ன்றது வந்து அவர் சொல்றாரு. அதை வச்சு மட்டுமே அவர் அதுக்காக மட்டும்தான் பேசுறாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அடுத்து என்ன பேசுறாருன்றதை நம்ம பார்க்கலாம்.
சரி, இன்னைக்கு வர்ற விஜய் வந்த உடனே தனிச்சு நின்னா நல்லது அப்படின்னு சொல்றீங்க. ஏற்கனவே வந்து ஒரு மிகப்பெரிய பாரி வள்ளல்னு சொல்லக்கூடிய கேப்டன் அவர்கள் மக்களை நம்பி தனியா நின்னாரு, அவரால் ஜொலிக்க முடியல. இதை எப்படி பாக்குறீங்க?
லைக் சார், இப்போ வந்து கேப்டன் சார் வரல அப்படின்றது வந்து வந்திருந்தாரு, கண்டிப்பா ஷோரா வந்திருந்தாரு. பட் அவருக்கு வந்து சரியான அறிவுரைகள் வந்து பேக்ரவுண்ட்ல இருந்து அவருக்கு சரியா வரல, அதை அவர் கரெக்டா எடுத்த அந்த மூவ் பண்ணலன்ற மாதிரி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் நினைக்கிறேன். பட் விஜய் சார் வந்து அப்படி இருக்க மாட்டாரு. கண்டிப்பா அவர் வந்து ஒரு நல்ல வழிகளை நோக்கி தான் போவாருன்னு நம்பிக்கை இருக்கு.
நல்ல வழிகாட்டுதலின் பேர்ல விஜய் பயணம் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தவறான வழியில போறாருன்னு நினைக்கிறீங்களா?
100% கிடையாது சார். அவர் கரெக்டான வழியில தான் வராரு. அவர் என்ன சொல்றாரோ அதை நாங்க பின்பற்றுவோம் சார்.
ஓகே, அவருடைய மேடை பேச்சு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஓகேவா, தேங்க்யூமா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக
உங்களோட வரவேற்பு எப்படி?
அவர் வந்துங்க இன்னைக்கு வந்து புதுசாக வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு எல்லாருமே தமிழக மக்களில் இன்னைக்கு ஆளும் கட்சி, முன்னாள் எதிர்கட்சி எல்லாருமே வந்து பேசப்படுறாங்க. ஆனால் அவர் ஆரம்பித்தது 2010லேயே வந்து பார்த்திங்கன்னா தனக்குன்னு ஒரு கொடியை உருவாக்கி அவருக்குன்னு ஒரு அரசியல் வாழ்க்கையை அப்பயே ஸ்டார்ட் பண்ணப்பட்டது தான். நாங்கள் அன்றைக்கெல்லாம் வந்து கூட இருந்து நாங்கள் வந்து பயணித்து வந்திருக்கோம். அண்ணனை பற்றி எங்களுக்கு தெரியும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை மாணவர்களுக்கு ஒரு யூனிஃபார்மாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், எல்லா நன்மைகளும் பண்ணி வந்தார். இன்றைக்கி வந்து அவர் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. யார் எதிர்பார்க்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் சீமா எதிர்பார்க்கல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்பார்க்கல. ஏன் எதிர்பார்க்கலைன்னா, அம்மாவுக்கு அப்புறம் நான் தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி ஆசைப்பட்டார். ஐயாவுக்கு அப்புறம் நான் தான்னு அண்ணன் ஸ்டாலின் ஆசைப்பட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி உதிரி கட்சி இருக்குது இல்லைங்களா? அதாவது எப்படி சொன்னால் அவங்களும் ஒரு அமைப்பாக உருவாகி தமிழ் அப்படின்னு சொல்லி அமைப்பு உருவாக்கி வந்தாங்க இல்லையா? அவங்கெல்லாம் வந்து நாளைக்கு ஐயா கலைஞர், டாக்டர் கலைஞர் அவர்கள் காலாவதியான பிறகு நமக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும், நம்ம சிஎம் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு கனவோட சில பேர் பயணித்து வந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா தளபதி உள்ளே வருவார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எதிர்பார்க்கலை. எதிர்பார்க்காம உள்ளே வந்துட்டார் இல்லையா? எப்பயுமே ஒருத்தர் உள்ளே வந்தாருன்னா ஒரு வகுத்தறிச்சல் வரும்ல, அந்த வகுத்தறிச்சதை நான் கேட்குறேன். எங்கள் அண்ணன் சீமா என்ன பண்ணார்னா, என் தம்பி என் தம்பின்னாரு. கடைசியில் வந்து கூட்டத்தை பார்த்ததுக்கப்புறம் லாரில் அடி வெடிச்சு செத்துருவ தம்பி அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், ஒரு நிலைப்பாடு தமிழ் தேசியம்ங்கிற எங்கள் அக்கா வேலுநாச்சியார், நாங்கள் எங்கள் அக்கான்னு சொல்லலாம். ஏன்னா வேலுநாச்சியார் எங்கள் இனத்தோர் வந்து நாங்கள் சொல்லலாம். எங்கள் அக்கா வேலுநாச்சியார் படம் அதை வந்து தம்பி உன் மாநாட்டில் போட்ட, அது வந்து நான் வரிஞ்சு வச்ச படம் அப்படிங்கிற. எப்போ எங்கள் அக்கா வேலுநாச்சியார் இருக்கும்போது இவர் உயிரோடு இருந்திருப்பாரா? உயிரோடு இருந்திருப்பாரா? அவருக்கு எங்கள் அக்கா வரலாறு என்ன தெரியும்? அவருக்கும் ஒரு சில பேர் சொல்லி தான் அவருக்கே தெரியும். அந்த மாதிரி வந்துட்டு ஒருத்தர் வர்றாங்க அப்படிங்கும்போது வரும்போது அரவணைக்கிற மாதிரி பேசுகிறதும், வந்த பிறகு எனக்கு ஒரு கூட்டணி, எங்ககிட்ட வர்றவங்கள நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி தளபதி சொன்ன உடனே, தம்பி நீ வந்து லாரி அடிபடுன்றது. அவர் கூட ஒரு பையன், ஒரு சின்ன பையன் இருக்கிறான். ப்ரோ இது வேற ஆட்டம் ப்ரோன்னு. டேய் தம்பி தம்பி, நீ ஆட்டை இப்போ வந்து அண்ணன் சீமாங்கிட்ட வந்து ஆரம்பிச்சிருப்ப.
சாட்டை துரைமுருகன்.
எங்கள் அண்ணன் வந்து எப்பயோ ஆரம்பிச்சிட்டாரு. ஈத்தேன் மீத்தேனை பற்றி உங்கள் அண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி கத்தி மெர்சலு, டாக்டரில் வைத்தியம் என்ன கொடுக்கணும் எல்லாத்தையுமே அவர் திரையில், அதாவது நீங்கள் வந்து ஒரு நாள் கூவிட்டு வீட்டில் உட்காந்துருவீங்க. அவர் படம் வந்து 365 நாள் திரையில் இயங்குதுன்னா ஒரு கோடிக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான இல்லை கோடிக்கணக்கான பேர் வந்து திரையில் வந்து பார்க்கும்போது அந்த மீத்தேன் என்ன என்ன, ஒரு சமூக சேவைங்கன்னா என்ன, டாக்டர் மருத்துவ தொழில்னா என்ன, அதை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், இலவச மருத்துவம் கொடுக்க முடியுமா முடியாதா, இதை பற்றி வந்து திரையுலக வாழ்க்கையில் அவர் சொன்னார். வந்து இதை லைவில் கொண்டு வருவார். ஆனால் அதுக்கு கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகும். அதை விட்டுட்டு சரி நான் கேட்குறேன், நான் ஒரு சாதாரண பாமர மக்கள், இந்த கோயம்பேடு பூ மார்க்கெட்டுடைய துணைத் தலைவர், என் பேர் முத்துராஜ், நான் துணைத் தலைவராக இருக்கேன். அண்ணன் சீமா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு குறை, ஒரு இலங்கையில் வந்து ஒரு மீனவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு நாள் இவங்க வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி அன்னைக்கு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் போய் நிம்மதியாக தூங்குறீங்க. ஒரு உதாரணம். ஆனால் அவர் வெளியே வந்தாரா வரலையா? மறுபேற்றியில் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? லைக்கா நிறுவனம்னு சொல்லி ஒரு சினிமா படம் எடுத்து வந்தார், கத்தி படம் ஒரு உதாரணம். அதுக்கு வந்து எல்லா அமைப்பும் வந்து லைக்கா வந்து ராஜபக்சேவோட பினாமி லைக்கா, அவர் படத்தை நீங்கள் வெளியேறக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அதாவது திரை அரங்க உரிமையாளர் சங்க தலைவர் நம்ம ராமையா, அவர் அபிராமி ராமநாதன், அவரை கூப்பிட்டு வச்சு ஒரு பெப்சியை கூப்பிட்டு அந்த நிறுவனத்துக்கெல்லாம் வேலை செய்யக்கூடாதுன்னு எல்லாம் சேர்ந்து ஒரு ஒருமித்த கருத்தாக நீங்கள் வந்து எல்லாம் பண்ணுனீங்க.
இவர்
அதில் நீங்கள் கண்ட சாதனை என்ன? லைக்கா வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி பெற முடியாத ஒரு விளம்பரத்தை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அவருக்கு. இன்றைக்கி அவர் எடுக்காமல் போயிட்டார படத்தை. எல்லாமே எங்கே என்ன வந்தது, எங்கே என்ன போனது எல்லாத்தையுமே நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மக்கள் இவங்க என்ன நினைக்கிறாங்க, எல்லாமே அறிஞர் அண்ணா காலம். அண்ணா வந்து ஒரு போராட்டம் ஒரு பிரச்சாரத்துக்கு போகும்போது லைனில் ஏறி போவாராம். அங்கே போய் தொண்டர்களோ இல்லை அந்த ஊர் மக்களோ சைக்கிளில் கூட்டு போவாங்களாம். இன்னும் அந்த மாதிரியே மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் நினச்சின்னு இருக்காங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து இந்தா எங்கள் அண்ணனுங்க மாதிரி யூடியூப்பு அந்த சேனலு இந்த சேனலு வந்துருச்சு. நீ வந்து என்ன பண்ணுனாலும் அடுத்த நிமிஷம் அது வெளியில் வந்துடுது. அதனால அவர் வந்திருக்காரு, உங்களுக்கு அது புதுசு, குறை சொல்கிறீங்க. மக்களை குறை சொல்ல சொல்லுங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழக மக்கள் இருக்காங்கல்ல, இன்னைக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தில் வந்து அமர்ந்திருக்க முதலமைச்சராக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கிற அமைச்சர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எஜமானர்கள்னு பார்த்தா மக்கள் தானே. அந்த மக்கள் தான் முதல்ல குறை சொல்லணும். அவங்க கையில் அந்த பொறுப்பை கொடுங்க. அதை விட்டுட்டு இவங்களே எடுத்துக்கிறாங்க. தேவைன்னா தம்பிங்கிறது, தேவையில்லைன்னா தம்பி லாரி வரும் தம்பின்றது, இது என்ன லாஜிக்? எங்களுக்கு அதை பற்றி புரியவே இல்லை.
உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அந்த புத்தக வெளியீட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜய் பற்றி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க பத்திரிகையாளர். விஜயோட பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, சினிமா செய்தியெல்லாம் நான் பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த வார்த்தை தேவையா?
இல்லத்தில் வகுப்பில் நீங்கள் வந்து ஒரு டெபுட்டி சிஎம், அவர் இன்றைக்கி வந்து ஒரு துணை முதலமைச்சர். அவரை பற்றி நாங்கள் கமெண்ட் பண்ணக்கூடாது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சினிமாவை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அண்ணனுக்கே நான் சொல்கிற ஒன்று என்னென்னா, அந்த சினிமா தான் அண்ணனையே ஒரு ஆளாக்கி விட்டது. அவர் எதை பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் விருப்பப்படுறோன்னா, தமிழக மக்கள், நான் இன்னும் தமிழ்நாடு மக்கள் விருப்பப்படுறது என்னென்னா, அவங்கவுங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க தலைவரை. இதை வந்து நான் வந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவான கருத்து, பேட்டி கொடுக்குறாங்க. அண்ணே உங்களுக்கு பின்னாடி அரசியலில் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளை எதிர்பார்க்கலாமான்னு. நிச்சயமாக இல்லை அப்படின்னு. அண்ணே நீங்கள் அரசியலில் வருவீங்களா அப்படின்னு சினிமா துறைக்கு வரும்போது கேட்கும்போது, ஐயோ நான் அரசியலில் வந்ததுக்காக நான் வருவேன்னு எதிர்பார்க்குறாங்க, எதிர்பார்க்காதீங்க, எனக்கு முன்னாடி சீனியர்லாம் இருக்காங்க. நாங்கள் அண்ணன் WCM, ஆனால் முன்னாடி வந்தவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. நன்றி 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 நன்றி.
அண்ணா அண்ணன்றாங்க.
அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதனால் மாற்று இப்போ admk dmk இரண்டு கட்சியை தவிர பாக்கி யாருமே கிடையாது. அந்த பிஜேபி ஒரு கட்சி வருதுன்னா அந்த பிஜேபியை பற்றி பயங்கரமாக தூஷணம் பண்ணி அவங்க வர முடியாமல் மக்கள் மத்தியில் வந்து ஒரு விஷயத்தை விதைச்சி என்னமோ பிஜேபி மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாரி திருப்பி விட்டாங்க. அதனால் அதுலேயும் நமக்கு வந்து பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. சரி, இதுக்கு ஈக்குவலான ஒரு பவர் இருக்கா அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் ஒரு சரியான ஈக்குவலான பவராக இருக்கிறாங்க. அப்போது இந்த விஜய் வந்தாருன்னா இந்த dmk வந்து ஒழித்து மக்களுக்கு வந்து நல்லது செய்கிறதுக்கு மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விஜயினுடைய வரவேற்பு எங்களுக்கு ரொம்ப மிகுந்த சந்தோஷத்தை அளிக்கிறது, உற்சாகத்தை அளிக்குது.
ஓ, வாரிசு அரசியல்னு சொல்றீங்க.
ஆ
இந்த கேள்வியை உதயநிதிட்ட கேட்டாங்க, அறிவு இல்லாம பேசுறாங்கன்ற மாதிரி அவர் ஒரு பதில சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
எது வாரிசு அரசியல் அவர் கேட்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? வாரிசு அரசியல் இல்லைங்கிறாரு. மக்கள் மத்தியில தானே போய் நான் ஓட்டு வாங்குறேன், எப்படி வாரிசு அரசியலா வரும் அப்படின்றாரு.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா dmkல எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு கட்சி தலைவர்கள், தொண்டர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. யாராச்சும் வந்து dmkல அவங்களுடைய வாரிசு அரசியலுங்கிறது ரத்தம் சம்மந்தப்பட்டது. நீங்கள் அதில் ரத்தம் சம்மந்தப்பட்டது நிற்கிறாங்க இல்லையா? அப்படி இல்லாமல் ரத்தம் சம்மந்தப்பட்டது இல்லாமல் அவங்க கட்சியில் இருக்கிறவங்க யாராச்சும் ஒரு தேர்ட் பர்சன் அவங்கள நிற்க வச்சு நீங்கள் வாங்க, இப்போ அவங்களுடைய அலையன்ஸ் கட்சியாக இருக்கக்கூடிய VCK தொல் திருமாவளவனே வந்து நீங்கள் வந்து நில்லுங்க, தலைவராக நில்லுங்க அப்படின்னு சொல்கிறதே மிகப்பெரிய விஷயம். ஏன் கனிமொழி அவர்களுக்கே வந்து சீட்டு கிடையாதுல்ல, அங்கே முதல்வராக இருக்கக்கூடிய தகுதி அவங்க இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஸ்டாலின் அதாவது கருணாநிதி, அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி, அதுக்கப்புறம் இன்பநிதி, அந்த சீட்டு கூட வந்து ரிசர்வ்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சீமான் அவர்களாம் சொல்லிட்டு இருக்கிறாரு இல்லையா? அப்படி பார்க்கும்போது அது வாரிசு அரசியல் தானேங்க. ரத்தம் சம்பந்தப்பட்டதுங்கிறது தான் வாரிசு அரசியல் அப்படிங்கிறது. மக்களெல்லாம் நீங்கள் பண்ணாலும் இந்த கேண்டிடேட் வந்து ரத்தம் சம்பந்தப்பட்டதானே இருக்கு. வேற யார் ரத்தம் சம்பந்தப்பட்டது இல்லாமல் யார் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ புதுசா வரக்கூடிய விஜய் அவர்கள் வந்து திராவிட கட்சிகளை கடுமையா விமர்சனம் பண்றாரு. இது சரியா தவறா?
சரிதானேங்க. விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு திராவிட கட்சியில் நடந்துட்டு இருக்கு, அவ்வளோதானே ஒழிய எவ்வளவோ கோடிகள் சம்பாரிச்சுட்டாங்க, மக்களுக்கு எதுவுமே போய் ரீச் ஆகலை. மக்களும் எவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு. எந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறது அந்த கலாச்சாரங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து மறையணும். பணத்தை வாங்கிட்டு அப்படியே வந்து நல்ல கட்சிக்கு ஓட்டு போடுற அளவுக்காச்சும் மக்களுக்கு ஒரு புத்தி வந்திருக்கா அப்படின்னு அதுவும் இல்லை. பணத்தை வாங்கிட்டு அவனுக்கே போடக்கூடிய அந்த நியாயமான உணர்வு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதுவும் விட்டு போகலை. நம்ம துரோகம் செய்யலாமா, பணத்தை வாங்கிட்டு இன்னொருத்தனுக்கு ஓட்டு போடலாமா அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க ஒழிய, பணத்தை கொடுக்கறது மிகப்பெரிய தப்பு. நம்மளுடைய பணத்தை எடுத்து நம்மளுக்கே கொடுக்குறானே, அந்த ஓட்டு வேற யாருக்காச்சும் மாட்டி போடுவோம் அப்படின்னு கூட மக்களுக்கு வந்து அது தோண மாட்டேங்குது. அதுதான் மிகுந்த வருத்தத்தை எனக்கு வந்து அளிக்குது. அதுவே மாற்றுக் கட்சியாக இருக்கக்கூடிய விஜய் வந்தாருன்னா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு, மக்களுக்கு செய்யணும்.
இப்போ விஜய் வந்து பெரியாரோட கொள்கைகளை கையில எடுத்திருக்காரு. அந்த கொள்கையில ஒரு சில கொள்கைகள் தான் எடுத்திருக்காரு.
ம் ம்
கடவுள் மறுப்பை நான் ஏத்துக்கலன்ட்டாரு. அதை அவர் சொன்ன உடனே எடுத்தோடனே அவர் சங்கின்ற மாதிரி திமுக சேர்ந்த நபர்கள் விமர்சனம் பண்றாங்க. ஏன் தமிழ்நாட்டுல கடவுள் இருக்கவே கூடாதுன்ற மாதிரி நினைக்கிறாங்களா?
ம்
அதை எப்படி பாக்குறீங்க? கடவுள் நம்பிக்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள சங்கி, மூட நம்பிக்கை உள்ளவங்கன்றாங்க.
<laughs> அப்படித்தானேங்க dmk உடைய அந்த
ஆனா கிறிஸ்துவர்களுக்கு அதிகமான ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படுதா அப்படின்ற கேள்வியும் வருதுல்ல.
நான் என்ன சொல்றேன்னா, கிறிஸ்துவர்களுக்கு எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இப்போ இந்துக்கள் வந்து எல்லா மதத்தினரையும் வந்து அன்பாக தான் பார்க்குறாங்க. தன்னுடைய சகோதரனாகவும் சகோதரியாகவும் தான் பார்க்குறாங்க. என்ன கம்பல் பண்ணி நீங்கள் எல்லாரையும் பிரச்சாரம் பண்ணி நீங்கள் மதத்தை மாற்றாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோமே ஒழிய கிறிஸ்தவ மதமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இப்போ இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு முஸ்லீம்களுடைய பங்கு மிக முக்கியமான பங்கு. அப்போ வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு பாடுபட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஸ்டின் மார்க் தான், கிடையாது. அப்போது வெள்ளைக்காரன் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி மூலியமாக வந்து நம்ம அடிமைப்படுத்தி எல்லாம் பண்ணாங்க. நமக்கு அந்த மதம் தேவையா அப்படின்னு தான் நம்ம இருக்கோம். சரி, அப்படியே இருந்தாலும் அவங்களோட உரிமை, மதத்தை பற்றி நீங்கள் பண்ண கிறிஸ்தவர்களுக்கு செஞ்சுட்டு போட்டுங்க, அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. நான்
இல்ல, இந்துக்களை வந்து சங்கின்றதும் தொடர்ந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் பண்றாங்களே.
சங்கிங்கிறது அவங்க வந்து எடுத்து யாரெல்லாம் அவங்க வந்து நீங்கள் வந்து பிஜேபி அப்படின்னு சொன்னா சங்கின்னு சொல்லுவாங்க, இந்துக்கள்னாலே சங்கின்னு சொல்லிடுறாங்க. இப்போ சாமி கும்பிட்றவங்களையும் சங்கின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க சங்கிங்கிறது என்ன, கண்மூடித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மிகுந்த வெறுப்பு அரசியலை தான் இதை காமிக்கிறது ஒழிய அவங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கிடையாது. நல்லா படித்தவங்க யாரும் கிடையாது. இப்போ சோ ராமசாமி மாரி நல்லா வந்து படித்தவங்க யாராச்சும் இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நீ இப்படிலாம் பேசுறது தப்பு, நீ இப்படிலாம் பேசிக்கணும், புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும், இந்தந்த விஷயத்த நீ டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட யாரும் பெரியவங்க யாருமே கிடையாதுங்க. அறிஞர் அண்ணாவை நீங்கள் எடுத்துங்க, அறிஞர் அண்ணா பேசும்போதெல்லாம் எதை பேசக்கூடாது மேடையில் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இவங்க அப்படி கிடையாது. லைட்டாக ப்ரொவோக் பண்ணால் போதும், தூண்டி விட்டால் போதும், கட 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 கடன்னு தன்னுடைய மைனஸ் பாயிண்ட்டுகள் தனக்கு எதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எதெல்லாம் பேசக்கூடாதோ அதை அத்தனையும் அவங்க பேசிடுவாங்க.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வந்ததுல இருந்து திமுக கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது சரியா?
ஆமாம், சரிதாங்க. அது வந்து இப்போ dmk வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. மக்களுக்கு செய்யலை, ப்ராமிஸ் பண்ணது அவங்க வந்து ஓட்டு கேட்கறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் அவங்க வந்து மக்களுக்கு மத்தியில் வச்சுருந்தாங்க. பெண்களுக்கு இது செய்கிறேன் அது செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, மக்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க, எதுவுமே செய்யலையே.
இல்லை, பெண்களுக்கு இப்போ மகளிர் உதவித்தொகை 1000 ரூபா கொடுக்குறாங்க, இலவச பஸ் கொடுத்துருக்காங்க.
ஏங்க இலவச பஸ்ஸெல்லாம் யாருமே கேட்கலைங்க. இலவச பஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அதெல்லாம் வந்து மக்களுடைய ஓட்டுக்காக அவங்கள வந்து அடிமைப்படுத்துறது. இந்த வெள்ளைக்கார மக்களை எப்படி அடிமைப்படுத்தினானோ அதே பாலிசியை தான் அவங்க பண்ணுறாங்க. ஒரு 1000 ரூபா கொடுத்தா போதும் மக்களுக்கு, அது மகளிர் அணிக்கு வந்து நம்ம கொடுத்தா போதும். ஏன் வந்து ஆண்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாதா? இலவச பேருந்து கொடுக்கக்கூடாதா? ஏன் ஆண்கள் என்ன பாவம் செஞ்சோம்? நீங்கள் ஒரு நல்லா கேட்டுங்க, பஸ்ஸில் போய் பார்த்தீங்கன்னா மகளிர் அப்படின்னு ஒரு இருக்கை அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே அந்த பார்த்தீங்கன்னா ஆடவர் இருக்கைன்னு கிடையாது. சரி, ஆடவர் இருக்கை கிடையாது அப்படின்னா சரி புரிஞ்சுக்கிட்டு இது ஆடவர் உட்காரலாமா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் கிடையாது. அங்கேயும் மகளிர் உட்காந்துக்கிறாங்க. சரி, அங்கேயும் உட்காந்துக்கிறாங்க. அங்கே வந்து மகளிர் மட்டும் கிடையாது, டீனேஜ் பொண்ணுங்கள்லாம் எல்லாமே உட்காந்துக்கிறாங்க. வயசானவங்க 60 பேர், 60 வயசு உள்ளவங்க 70 வயசு பேர் நின்றுட்டே வராங்க. இதில் எங்கே வந்து நான் பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் சரி சமந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலைங்க. ரெண்டுத்துக்கு ஆண்களையும் நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணுங்க, சமமாக பண்ணாதீங்க. நீங்கள் முதல்ல பஸ்ஸில் போய் பாருங்க, ஏன் மகளிர் அப்படின்னு போட்டதில்ல ஆடவர் அப்படின்னு ஏன் எழுதக்கூடாது? பெண்கள் முதல்ல ஆண்கள்னு எழுதியிருப்பாங்க. அந்த இதில் நல்லா கவனிச்சு பாருங்க, இது யாருமே சொல்லலை. அதை நான் இதை குறிப்பிடுறது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். பஸ்லலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் ரெண்டு இடத்துலையுமே உட்காந்து தான் வராங்க. நான் வந்து அவங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருக்கும்போது அந்த இடத்துல உட்காந்து வரணும். இதில் ஆண்கள் பயணிக்கிறாங்க, அதை வயசானவங்க நிற்கிறாங்க. பெண்கள் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது இல்லையா? பெண்களுக்கு சலுகைகள் நிறையா கொடுத்துட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆண்களுக்கு எங்கேயாச்சும் சலுகைகள் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஆண்கள் தான் ஒரு குடும்பத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கிறான். அவங்க எல்லாத்துக்குமே நல்லது கெட்டது, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே ஆண்கள் தான் வந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு மனைவிகள் எல்லாமே செய்கிறான், இல்லைன்னு சொல்லலை. இந்த பெண்களுக்கு செய்கிறது அரசியலில் வந்து கொடுக்குறா ஓட்டு கவர் பண்ணுறதுக்காக சொல்கிறதுங்க, எதுவுமே நிரந்தரமான விஷயமே கிடையவே கிடையாது.
சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டு திராவிட கட்சிகளை எதிர்த்து விஜயால போராடி ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், ஜெயிச்சு தான் ஆகணும். அது அது அவர் வந்து அது சங்கல்பம் பண்ணிக்கிட்டார், சங்கல்பம் பண்ணிக்கணும். அவர் சங்கல்பம் பண்ணிக்கிட்டு நம்ம ஜெயிச்சே ஆகணும். வந்து துச்சமாக நம்மை தூது செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்து எல்லோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை மச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அதுதான் பிச்சை வாங்கி உண்ணிலை போதிலும் அச்சமில்லை மச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அரசியல் அப்படிங்கிறதுங்க மக்களுக்கு தொண்டு ஆற்றுறதுக்காக வந்த மிகப்பெரிய ஒரு செயலுங்க. விஜய்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா பீக்காக இருக்கும்போது ஒரு 200 கோடி 250 கோடி சம்பாதிக்கிற காலத்திலேயே அதை திறந்துட்டு மக்களுக்கு வரார், மக்களுக்கு பணியாற்றணும்னு வரார். அந்த நல்ல எண்ணம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் எம்ஜிஆர் போல ஒரு நல்ல விஷயங்களை மக்களுக்கு செய்வார் அப்படின்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம், செய்வார்னு எதிர்பார்க்குறோம். அவர்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஒரு டவுட்டாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்தவர்கள் நம்ம செய்து இந்துக்கள் அப்புறம் அந்த சமயங்களில் வந்து ஏதாச்சும் பேதமாக ஏதாச்சும் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் இருக்குது. அதை வந்து சரி பண்ணிட்டு எல்லா மதங்களையும் ஒரே மாதிரி நினைத்து முன்னுரிமை கொடுத்து எல்லாருக்குமே அண்ணா தம்பி மாரி எல்லாருக்கும் தன்னுடைய குழந்தைகளாக பாவிச்சு எல்லாருக்கும் செஞ்சாங்கன்னா நல்ல விஷயம்தான்.
அதாவது முடிச்சிட்டியா? அப்போ ஒரே ஒரு நிமிஷம் சார். அதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணவர் நம்ம கேப்டன் அவர்கள்.
ம்.
அவரையே ஏற்றுக்காத மக்கள் விஜய் ஏற்றுப்பாருன்னு எப்படி நம்புறீங்க?
இல்லைங்க, அப்படி சொல்கிறது தப்பு. மக்கள் வந்து விஜயகாந்த் கிட்ட கிட்ட போயிட்டார். விஜயகாந்த் மக்கள் மத்தியில் உள்ளுக்குள்ள போயிட்டார். மக்கள் மத்தியில் உள்ளே போயிட்டு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு 30% 40% ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி அவரோட உடல்நிலை கெட்டு போயிட்டு, அந்த ஒரு விஷயத்தினால தான் உள்ளே மக்கள் ரீச் பண்ண முடியல. உள்ளே விஜயகாந்த் மக்கள் மனதில் வந்து நிரந்தரமாக வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படின்னா அவர் இறந்த பிறகு மக்கள் எத்தனை பேர் போயிருக்காங்க அப்படிங்கிறத வச்சே நீங்கள் சொல்லலாம். ஏன்னா விஜயகாந்த் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா ஏற்கலையா அப்படிங்கிறத விஜயகாந்தனுடைய இறப்பிற்கு எவ்வளோ மக்கள் வந்தாங்க, இன்னும் எத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்க. அதுதான் விஜயகாந்த் வந்து சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா மனசில் தோன்றதை சபையில் சொல்லிடுறாரு. அதுவே மிகப்பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. அதுலேருந்து நம்ம விஷயத்தை நம்ம பாடம் கற்றுக்கணும். விஜயகாந்த் வந்து தோன்றதெல்லாம் சபையில் சொல்லிடலாமா? அப்படி கிடையாதுங்க. நம்ம அறிவுக்கு தோன்றக்கூடிய விஷயத்த ஹிருதயத்துக்கு மனசுக்கு கொண்டு வந்து மனசில் இதை சொல்லலாமா சொல்ல வேணாமா அப்படிங்கிறத மனசு முடிவு பண்ணி சொல்லக்கூடியது. அதனால நம்ம சொல்கிறோம், எங்கள் மனசாட்சியோட சொல்லு பார்ப்போம் அப்படி சொல்கிறோமே. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இதயத்தை கொண்டு வந்து இதை சொல்லலாமா அப்படிங்கிறத சென்சார் பண்ணி தாங்க நம்ம பேசணும். விஜயகாந்த் அப்படி கிடையாது. நினச்சோடனே ஏய் சொல்கிறா பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு அந்த பேசுகிறார், ஒருமையில் பேசுகிறார் இல்லையா, அந்த விஷயந்தான். ஆனால் நல்ல மனிதர் அவர் இருந்திருக்கலாம். எனக்கெல்லாம் ரொம்ப எங்கள் சொந்தக்காரங்க இறந்து போனது கூட நான் வந்து ரொம்ப மனசு நான் அழுது கிடையாதுங்க. விஜயகாந்த் சொல்லும் போதே எனக்கு வந்து மூச்சு ஒரு மாதிரி கலங்குது, எனக்கு கண்ணு கலங்குது. ஏன்னா நல்ல மனிதர் இறந்து போயிட்டாரு. செய்கிறதுக்கு வந்து அவர் மேலே யாரும் இல்லை. அந்த இடத்துக்கு விஜய் வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து செய்யணும்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது.
சரி சார், கடைசியாக ஒரே ஒரு கொஸ்டின் சார். சார், இந்த நிவாரணம் மழையில் பாதிக்கப்பட்டவங்க, இடி மின்னலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் வந்து அரசு தலைவர்கள் எல்லாமே வந்து வீடு தேடி போய் வழங்குறாங்க, அவங்க இருக்கிற இடத்துல போய் வழங்குறாங்க.
ம்.
ஆனால் விஜய் வந்து அவங்கள அவங்க வீட்டுக்கே வர வச்சு ஆனால் அந்த நிவாரணம் கொடுத்தது சரியா?
சரிதாங்க. ஏங்க நம்ம வந்து இது என்ன ட்ரெண்டா? அது ஒரே மாதிரி செய்யணும், வீட்டு வீடு போய் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது இன்னமும் வந்து அவங்க வீட்டுக்கு வீடு போய் பணத்தை கொடுத்து லஞ்சமாக கொடுத்து கொடுத்து பழகிட்டாங்க. அதனால் வந்து கனவுல கூட மக்கள் உதவி செய்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
லாஸ்ட் கொஸ்டின் ஸ்டாப் பண்ணுறேன். இதோட பக்கத்தில் ஒருத்தவங்களை பேசு.
அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க ரத்தத்தில் ஊறினது டோர் டெலிவரி மாரி டோர் டு டோர் காசு கொடுத்து பழகிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வெள்ள நிவாரணம்லாம் வந்து அவங்களுக்கு பயந்துட்டாங்க. விஜய் வராரு அப்படின்னோடனே எங்கே அடுத்தது ஸ்டாலின் இவர் அவரோட பையன் உதயநிதிக்கு சிஎம் ஆக்க முடியாதோ அப்படிங்கிற கவலை வந்துட்டு, அதனால் வந்து வேற ஏதாச்சும் செஞ்சு தான் உதயநிதியை கொண்டு வரலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாது.